ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அக்பர் பீர்பாலோட கதை தாங்க பார்க்குறோம். இது என்ன ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, அழகான மலர் எதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அமைச்சர்களுடன் அக்பர் பல விஷயங்களை பற்றி விவாதம் செய்து கொண்டிருந்தார். அப்போது அக்பர் அமைச்சர்களிடம் கேள்வி ஒன்றை கேட்டார். உலகத்திலேயே மிகவும் அழகான மலர் எது? அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் தீவிரமாக யோசனை செய்தார்கள். அரசே, மல்லிகைப்பூதான் மிகவும் அழகான மலர் என்று ஒரு அமைச்சர் கூறினார். மற்றொரு அமைச்சர், அரசே, சாமந்தி பூ போல மிக அழகான மலர் வேறு எதுவுமில்லை என்றார். இன்னொரு அமைச்சர், ரோசா பூவுக்கு இணையான மலர் இவ்வுலகில் வேறெதுவும் இல்லை அரசே என்றார். அமைச்சர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பூவை சொன்னனர். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த அக்பர் பீர்பாலை பார்த்தார். அரசே, உலகத்திலே மிகவும் அழகான மலர் பருத்திதான் என்றார் பீர்பால். அக்பருக்கு மற்ற அமைச்சர்களும் சிரிப்பு வந்துவிட்டது. அக்பரும் மற்ற அமைச்சர்களுக்கும் சிரிப்பு வந்துவிட்டது. பீர்பால், பருத்தி அழகான பூ என்று கூறுகிறீர்களே, எப்படி என்றார் அக்பர். அரசே, பருத்தியில் இருக்கும் பஞ்சை கொண்டு அழகான ஆடைகள் உருவாக்குகிறோம். போர்வை, திரைச்சீலை, புடவை, படுக்கை ஆகியவற்றைகளை கண்கவரும் வண்ணங்களில் பஞ்சால் உருவாக்கலாம். பல்வேறு வண்ணங்களில் உருவாக்கும் துணிகள் பருத்தியில்தான் காரணமாகிறது. அந்த பருத்திதான் மிகவும் அழகு வாய்ந்தது என்றார் அக்பர். பீர்பாலின் விளக்கத்தை கேட்ட அமைச்சர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் கைத்தட்டினார்கள். அக்பர் மகிழ்ச்சியடைந்து பீர்பாலை பாராட்டினார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.